Good morning student.
Good morning sir.
Okay, இன்றைக்கி வந்து சேர்த்து எழுதும்போது ஏற்படும் பிழையை எப்படி சரியாக எழுதுவது என்பது தான் பார்க்க போகிறோம். இப்போ மேலே வந்து பிரித்து எழுதியிருக்குது, அதை சேர்த்து எழுதும்போது தவறு இல்லாமல் எழுதுறது தான் நம்ம படிக்க போகிறோம். மேலே இருக்கிறத படிங்க.
ஏ எட்டு எட்டு.
ம்
ஆயிரம் ஆயிரம்.
எட்டு ப்ளஸ் ஆயிரம்னு இருக்குது. அதாவது இது எட்டு ப்ளஸ் ஆயிரம், அதாவது பிரித்து எழுதியிருக்குது. இதை நம்ம சேர்த்து எழுதும்போது என்ன வருங்கிறது கீழே கிளியராக எழுதுகிறோம். இதை தான் நம்ம தேர்வு பண்ணணும்.
ஏ இன்னாயிரம் எண்ணாயிரம்.
ம் எட்டு ப்ளஸ் ஆயிரம் என்பதை சேர்த்து எழுதும்போது எண்ணாயிரம் என்பதை தான் எழுத வேண்டும். எட்டாயிரம் என்று எழுதக்கூடாது. நம்ம வந்து கொஸ்டின் ஆன்சர் கொடுக்கும்போது நாலு ஆன்சர் கொடுத்து நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. அதனால் எட்டு ப்ளஸ் ஆயிரம் என்பதை சேர்த்து எழுதும்போது எண்ணாயிரம் என்று எழுத வேண்டும். இந்த டூ, அதாவது அந்த முதல்ல எட்டு அந்த டூ வரும்போது அதை வந்து எண்ணாக தான் மாறுது. இதுக்கு தான் அந்த எடுத்துக்காட்டை நாலு வார்த்தை பார்க்க போகிறோம். இப்போ எட்டு ப்ளஸ்ஸு
ஏ எட்டு எட்டு காலாயிஞ்சு காலாயிஞ்சு களஞ்சு.
எட்டு ப்ளஸ் களஞ்சு பிரித்து எழுதியிருக்குது. இதை வந்து நம்ம சேர்த்து எழுதுகிறோம். சேர்த்து எழுதும்போது இது என்னவா மாறுதுங்கிறத பாருங்கள்.
ஏ இன் ஏ இன் காலா என் ஏ இன் காலா என் கலா இஞ்சு இஞ்சு என் கலா இஞ்சு.
எண் களஞ்சு. எட்டு ப்ளஸ் களஞ்சு என்பதை சேர்த்து எழுதும்போது எண் களஞ்சு என்று தான் வர வேண்டும். எட்டு களஞ்சி என்று வரக்கூடாது, அல்லது எட்டு களஞ்சி என்று வரக்கூடாது. எண் களஞ்சி என்பது தான் வரணும். இந்த எட்டு, அதாவது டூவில் முடிகிற வேர்டு வந்தாவே அது ஜாயின் பண்ணும்போது இன்னா வரணும். இதில் குறிப்பாக மூணு சுழி இன் வரணும். எண் களஞ்சு மூணு சுழி இன்னு தான் வரணும், மறந்துடக்கூடாது. எட்டு ப்ளஸ் களஞ்சு என்பது சேர்த்து எழுதும்போது எண் களஞ்சி என்று வர வேண்டும். ஓகே, அடுத்தது
ஏ எட்டு எட்டு வா கை வகை.
எட்டு ப்ளஸ் வகை இங்கே பிரித்து எழுதியிருக்குது. மேலே சேர்த்து எழுதும்போது அது எப்படி வருங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஏ இன் வா ஏ இன் வா என் வாக்கை என் வகை.
எண் வகை என்று தான் சேர்த்து எழுதும்போது சொல்லணும். எட்டு ப்ளஸ் வகை என்பது பிரித்து எழுதும்போது வந்துடும், சேர்த்து எழுதும்போது எண் வகை என்று வரும். மூணு சொல்லின்னு தான் வரும், மறந்துடக்கூடாது. எண் வகை அதாவது எட்டு விதமான வகைங்கிறது தான் நம்ம எண் வகைங்கிறோம். எண்ணூறுன்னு கூட சில பேர் சொல்லுவாங்க. எட்நூறை வந்து நம்ம எட்நூறுன்னு சொல்லாமல் எண்ணூறுன்னு தான் சொல்லுவாங்க நிறைய பேர், அதை பார்த்துருப்போம் நம்ம. அதனால் எட்டு ப்ளஸ் வகை என்பதை எண் வகை என்று தான் சொல்ல வேண்டும். இது வந்து நம்ம தேர்வுகளில் இந்த கொஷின் கேட்கும்போது எண் வகை பிரித்து எழுத சொன்னால் எட்டு ப்ளஸ் வகைன்னு எழுதணும், எட்டு ப்ளஸ் வகை கொடுத்து சேர்த்து எழுத சொன்னால் எண் வகைன்னு எழுதணும். அடுத்தது
ஏ இட்டு எட்டு நாலி நல் நாலி ஏ இன் நா நா ஏ இன்னா என்ன லி என்ன என்னாலி.
எட்டு ப்ளஸ் நாலு என்பது எண்ணாளி என்று மாறும். இதில் இந்த நாவே வந்து மாறிக்கும், அந்த நா வந்து இடையில் வராது. அதனால் மூணு சுழி இன்னு மூணு சுழி நா வழக்கம் போல் பழமொழி. எட்டு ப்ளஸ் நாலு என்பதை எண் நாலி என்று தான் சொல்ல வேண்டும்.